கஷ்டங்களை கடந்து போக கடவுளின் துணையை நாடும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வாராகி ஜோதிடம் சார்பாக அன்பு வணக்கங்கள் தா ஆடுறனாலையும் தன்னுடைய சதை ஆடுன்னு சொல்லுவாங்க எப்படி தெரியுங்களா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரத்த உறவுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்காக உசிறை கொடுக்கறதை கூட தயங்க மாட்டாங்க வெளியில என்னவோ பாசம் வைக்காத மாதிரிதான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட கடகராசிக்கு நம்ம தலைப்பை என்னங்க போட்டிருக்கோம் செப்டம்பர் மாதத்துல ராசிக்கு இதுதாங்க கட்டாயம் நடக்க போகுது நிறைய திடீர் திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு போட்டிருக்கோம் உடனே கடகராசி எல்லாம் யோசிப்பாங்க திருப்பமா கண்டிப்பா எனக்கு நல்லதா இருக்காது ஏதாவது ஒரு வில்லங்கமா தான் கடவுள் கொடுத்துருப்பாங்க சொல்லு சொல்லு பாப்போம் நான் உண்மைதான் பாசத்தால பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அடிப்பட்டு ஏன் வாழ்க்கையே இல்லை எனக்கு யாரும் இல்லைங்கிற நாளைக்கு எல்லாம் வந்திருக்கிறேன் ஒத்துக்கிறேன் என்ன பண்ணி தொலைறது இந்த மனசை மாத்திக்க முடியல உண்மைதான் ரத்த சொந்தத்துக்காக நான் உசுரை கொடுக்கறதை கூட நிறைய இடங்கள்ல போயிருக்கேன் ஆனா அவங்க யாரும் என்ன புரிஞ்சுக்கல என்னுடைய பாசம் யாருக்கும் புரியறதில்ல என்ன பண்றது கடவுளை மேல பாரத்தை போட்டு தனிமையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இப்படிலாம் ஒரு சிலர் வந்துட்டு பேசுவீங்க உண்மை நான் அதையும் ஒத்துக்கிறேன் கடவுளை மட்டுமே அதுவும் குறிப்பிட்டு இந்த கடவுளை அந்த கடவுள் அந்த கடகராசிக்கு தெரியாது கடவுளே நீதான் தோண முக்கியமா ஒரு விஷயம்ங்க கடகராசியோட பிளஸ் என்ன தெரியுமா தெய்வீக குணம் கொண்டவங்க நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க பேசுவாங்க நல்லதுதான் யோசிப்பாங்க அதாவது நீங்க கல்லு கூட எடுத்துட்டு வந்து இது பாலுன்னு சொன்னீங்கன்னாக்க நம்ப கூடியவங்க அதாவது மின்னுவதெல்லாம் பொண்ணுன்னு நம்பக்கூடியவங்க கெட்டவங்கன்றது இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்ப கூடியவங்க ஒரு உறவுக்காரங்க இல்ல ரோட்ல போற யாராவது ஒருத்தங்க அக்கான்னு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இல்ல ஒரு அண்ணான்னு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்மையாவே அவங்களை வந்து தன்னுடைய சொந்தமா தன்னுடைய ரத்த உறவா பார்க்கக்கூடியவங்க வேற ஏதாவது ஒரு உசுறு வந்து கஷ்டப்படுது அப்படின்னாக்கா அத பார்த்து மனசால இலகி போகக்கூடியவங்க மெல்ட் ஆகத்திலே அந்த கடகராசையை விட்டா ஆட்களே கிடையாது மெழுகு மாதிரி உருகி வாழக்கூடியவங்க பெண்களா இருந்தாக்கா தன்னுடைய பெத்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாம குந்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாம ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா துரோகம் பண்ணவன் தன்னுடைய கழுத்த அறுத்து ரத்தம் குடிச்சவன கூட நேருக்கு நேரம் பாத்தக்க இவங்களுக்கு அழுகதான் வரும் பேசுவாங்க கோவத்தை காட்டிடுவாங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு சில இடங்கள்ல அழுதுருவாங்க அது ஆணாவே இருக்கட்டுங்க என்ன பெரிய ஆண் ஆணுக்குள்ளேயும் பெண்மை இருக்க தானே செய்யுது அந்த தாயுள்ளங்கிறது இருக்கதானே செய்யுது அது ஓவருங்க இந்த கடகராசிக்கு பெண்கள்லாம் சொல்லவே தேவையில்ல கும்மரி கும்மரி கதவை சாத்திட்டு அழுதுட்டு இருப்பீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உண்மை நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்த பதிவு நம்ம வந்துட்டு கணிச்சு சொல்றதுக்கு ஒரு உத்வேகமா இருக்குங்க பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிட்டு பாக்கலாம் சோ இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட கடகராசிக்கு நிச்சயமா ஒரு கண்ணீர் மாறுவதற்கான மாதமா இந்த மாதம் இருக்குங்கிறத சொல்லி நான் இந்த வீடியோ தொடங்குறேன் இப்ப உடனே வந்து கடகராசி ஒண்ணு யோசிக்கும் சரிப்பாப்பா நான் பாக்குறேன் எனக்கு ஒரு மாதிரி சுருக்கமா சொல்ல அப்போதானே எனக்கு ஒரு மாதிரி கேக்கறதுக்கு கொஞ்சம் மனசு இதாகும் ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் கேட்கக்கூடிய வார்த்தையாவது எனக்கு நல்லதா இருக்கணுமோ அப்படின்னு யோசிக்கிறேனே அப்படின்னு நினைப்பீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது சவால்கள் நிறைந்ததாக இருக்கும் போட்டியே ஒரு போடு ஆல்ரெடி ஒவ்வொரு நாளுமே எனக்கு தான் போயிட்டு இருக்கு உடனே நான் சொல்றேன் என்ன தெரியுமா சவால்ல எங்களுக்கு ஒரு விஷயமே இல்லைங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இல்லையா கடகராசிக்காரங்களாம் இப்போ வந்து கல்லுகள் கிடைச்சா அடிச்சு புடுவோம் பாப்போம் என்ன அப்படின்னு பேசுவீங்க ஏங்க அப்படி தானே போராடிட்டு வரும் யார்கிட்டயாவது நம்மளுடைய கேரக்டர் நம்ம விட்டு கொடுக்குறோமா ஒருத்தன் முடியாதுன்னு தான் அதை முடிச்சு காட்டக்கூடிய குணம் தானே நம்மளுடைய குணம் இப்படிப்பட்ட நமக்கு சவால் தானே பாத்துக்கலாம் மாசத்துடைய தொடக்கத்துல இருந்து வீடு மற்றும் வேலை தொடர்பான பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் சவாலா இருக்கும் இது எப்பவும் போலதான் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் நீங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண பரிவர்த்தனைகள்லயும் கவனமா இருக்கணும் இந்த கவனம் கவனம்ங்கிறது என்ன தெரியுமா கடகராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் கண்மூடித்தனமா நம்புறீங்க அதனாலதான் இந்த வந்து கவனமா இருங்க அப்படின்னு நான் சொல்றேன் இந்த கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு தப்பானதா இல்லைங்க புரியுதுங்களா இப்போ ஒண்ணுமேல உங்க கையில ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன் அதை கவனமா எடுத்துட்டு போல்றவங்க தப்பு இல்லையே சோ அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த மாசத்துல நடக்க போது கவனமா இருங்க ஓகேவா எந்த ஒரு சரிங்க திட்டமிட்டு அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு முடிவெடுங்க குடும்பத்துல குடும்ப சூழ்நிலை காரணமா உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லாம் என்ன உடைய என்னது கருணை உள்ளத்தினாலதான வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை வீட்டுல இருக்க முடிய ஒரு அர்ஜாகிரதையால செலவு செஞ்சுருப்பீங்க செலவு செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனியும் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க உங்களுடைய நலம் விரும்பிகள் கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்னதான் வந்துட்டு நிறைய துரோகிகளை பார்த்துருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஜீவன் இருக்க தானே செய்யும் ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுவது சிறப்பு மனைவி அப்படின்னாவே உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து இந்த காலகட்டத்தில் ஆதரவு பெருகும் அதுதான் ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மனைவி கிட்டயும் மனைவியா இருக்கீங்க அப்படின்னாக்கா கடகராசி சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய கணவர்கிட்டையும் ஆதரவு பெருகும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவைங்க அப்போ கடகராசி போய் யோசிப்பீங்க எத்தனை கவனம் பாப்பா அப்படின்னா எல்லாத்துலயும் கவனமா இருங்க ஒரே வார்த்தை சொன்ன இல்ல கையில ஒரு நூறு பவுனும் ஒரு கோடி ரூபாய் பணமும் நம்ம கையில குடுக்குறோம் என்ன பண்ணும் கவனமா கொண்டு போப்பா கவனமா வச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னாக்க என்ன செய்வீங்க அப்பா நல்லதுதான் கேரிங்கா சொல்றாங்கல்ல நம்ம நல்லதுதானு சொல்றாங்கன்னு எடுத்துப்பீங்கல்ல அதேதான் பண்ணும் நான் சொல்றேன் எல்லா விதத்திலயும் நல்லதுதான் நடக்க போகுது சந்தோஷமா வாங்க பாத்துக்கலாம் இப்போ நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல ஒரு தெய்வத்து அணுகிரகம் தேவையில்லை கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஒண்ணு இருக்கு இல்லையா உங்களுடைய குல தெய்வம் ஒண்ணு இருக்கு இல்லையா அவனுடைய நாமத்தை சொல்லுங்க எல்லாமே நல்லதாவே நடக்கும் இப்ப என்ன எடுத்துட்டாக்க நான் என்ன சொல்லுவேன்னா முருகப்பெருமானே போற்றி போற்றி கந்தா கடம்பா கதிர் வேலை காட்டுகையோ முத்து குமர நீண இது என்னுடைய பாலிசி சோ இந்த டைப்ல உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கு இல்லையா அவனுடைய நாமத்தை சொல்லுங்க மூன்று முறை முடிஞ்சதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க முக்கியமா எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட்ங்க உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்களேன் நாங்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம் உங்க உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான அற்புதங்களை நிகழ்த்தினாங்க இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு வந்து கஷ்டத்துல இருந்து வெளிக்கொண்டு வந்தாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லயும் கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க அது மத்தவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் ஏன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நானும் வழிபாடு செய்யலாம் இல்லையா அவங்க எனக்கும் கருணை கொடுக்கலாம் இல்லையா அதே மாதிரிதாங்க நல்ல உள்ளங்களே தெய்வத்துடைய அணுகருகத்தை நீங்க நாடும் பொழுது மற்றவங்களுக்கும் வழிகாட்டுங்க நல்லது இந்த விஷயத்த இன்னும் கொஞ்சம் சின்சியரா எடுத்துக்கோங்களேன் நீங்க இப்படி உங்களோட தெய்வத்துடைய அதாவது உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் உங்களுடைய தெய்வத்துடைய பேரை நீங்க கீழே குறிப்பிடுறது எப்படி தெரியுமா மற்றவங்களுக்கு கையால பிரசாதம் கொடுத்ததுக்கு சமங்க சரிங்களா சரி சோ பொது பலன்கள் சுருக்கமா நான் சொல்லியிருக்கேன் இப்ப நம்ம விரிவா பார்க்கலாமா நான் பலன் சொல்றேன் பலன் சொல்றேன் அப்படின்னா எதை வச்சுங்க பலன் சொல்ல முடியும் ஜோதிடத்தை வச்சு திருக்கனந்த பஞ்சாங்கத்தின் படி அமைப்பு கிரகத்துடைய மாற்றம் இத பொறுத்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் நட்சத்திரம் ஆயில்யம் மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி மட்டும் தான் கடகராசி கிரக நிலையை எடுத்துக்கிட்டோம்னாக்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் மற்றும் புதன் பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கர பகவான் மற்றும் கேது பகவானும் அடுத்த அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதில இருக்காரு இவங்களை அடுத்து பாக்கியஸ்தானத்துல பகவானும் லாபஸ்தானத்துல குரு பகவானும் ஐயன சையன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இப்படி வளம் வராங்க இந்த மாஸ்துரி கிரக மாற்றம் பார்த்தோன்னாக்க செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தனவாக்கு இருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறாரு அதை அடுத்து ஒரே நாள்ல பத்தொன்பதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறாரு அதே நாள்ல நம்முடைய சுக்கர பகவானும் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறாருங்க இந்த மூன்று கிரகங்கள் மட்டும்தான் இடமாற்றம் ஆகுறாங்க இந்த மாசத்துல பலன்கள்னு பார்த்தோம்னா நீங்க மனசாட்சிக்கு விரோதமான காரியங்கள்ல எப்பவுமே ஈடுபட மாட்டீங்க கடகத்தை பொறுத்த வரைக்கும் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் சரிங்க அது ஒரு மாதிரி இவங்களுக்கு கேட்டு பாருங்களேன் எனக்கு பிடிக்கல எனக்கு வேண்டாம் எவ்வளவு இழந்தாலும் சரிங்க அதே மாதிரி எப்பேரு பட்டனாலும் சரி அவனுக்கு தலை வணங்கி போக மாட்டாங்க அதுவே மரியாதை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆஹ் இன்னொரு பிளஸ் என்ன தெரியுமா கடகராசியை பொறுத்த வரைக்கும் வேறுபாடே பார்க்க மாட்டாங்க ஜாதி மதம் நல்லவன் கெட்டவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் உசுறதுலையும் சரி இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரும் ஒண்ணுதான் இவங்க பாசம் வைக்கிறது யாரா இருந்தாலும் பாசம் வைப்பாங்க ஒரு சின்ன ஒரு நாய்க்குட்டிக்கு அடிப்பட்டா கூட உசுறு போற அளவுக்கு இவங்க துடிச்சு அதுக்கு உதவி செய்ய தான் பாடு வைப்பாங்க எனக்கு கடகராசை பத்தி பேசுறப்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஏன்னா ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க அடுத்ததான் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வாகஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால மேலும் அந்த இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது எதை பேசினாலும் சரி வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிவது ரொம்ப அவசியம்ங்க கடகராசி பெருசா பேச மாட்டீங்க ஆனா பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்க கோபத்தை கொட்டிடுவீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் எல்லாமே கை கொடுக்கும் வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும் பொருள் சேர்க்கை உண்டாகும் சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக செலவுகள் அதிகரிக்குங்க நண்பர்களுக்கும் உதவி செய்வீங்க பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்குங்க ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீண் பழிகள் ஏற்படலாங்க கொஞ்சம் அதை பாத்துக்கோங்க தொழில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் மெத்தனமாக இருக்குங்க பழைய பாக்கிகள் வசூலாவதுல உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கும் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க அதுவே உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அழைச்சல சந்திக்க வேண்டி இருக்குங்க அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம்பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது கடகராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க நல்லவங்களாக இருந்தாக்கா அவங்கள பற்றி அதிகமாக அவங்க நல்லது நல்ல விஷயத்தை பற்றி பேசுவாங்க ஒருத்தங்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கா அவங்களை பத்தி வந்துட்டு பேசுலையும் கொஞ்சம் ஜாஸ்தியா பேசிருவாங்க பட் இவங்களுக்கு மனசுல எதுவும் வச்சுக்க தெரியாது புறம் பேசுது அப்படின்னாக்கா இவளை பத்தி நம்ம சொல்றதே தப்பு முக்கியமா உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது அவசியம்ங்க குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு இல்லையா இதனால குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அனுசரிச்சு செல்வது நல்லது கணவன் மனைவிக்குரிய மனம் விட்டு பேசி முடிவுல எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதுவும் நன்மை கொடுக்கும் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லதுங்க உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாருக்கும் தேவையில்லாத அறிவுரை பண்ணாதீங்க பெண்களுக்கு பணவரத்து அப்படிங்கிற திருப்தியை கொடுக்கும் வீண் பேச்சை குறைப்பது நன்மை கொடுக்கும் பெண்களுக்கு அடுத்தது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீண் விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்க மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுனால ரொம்ப கவனமா இருங்க இல்ல மேடம் நான் உதவி தான் ஆகுவேன் அப்படின்னாக்க கொஞ்சம் கவனமா செய்யுங்க மனசுல மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கும் அரசியல் துறையில் கூடிய அன்பர்களுக்கு கடின உழைப்புக்கு பின்னா எடுத்தாங்க முன்னேற்றம் உண்டு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலடு திருப்தி படுத்தணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கு தொண்டர்கள் கிட்டையும் பாராட்டுகளை பெறுவீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அதாவது செப்டம்பர் மாதம் அப்படி இருந்து கடகராசி கவனமா இருக்க வேண்டிய இடம் மட்டும்தான் மத்தபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமாதான் இருக்கு புரியுதுங்களா பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க கதவை தட்டு தான் போகுது நீங்க அப்படியே அந்த கதவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திட்டா மட்டும் போதும் அதே மாதிரி யார்கிட்ட பேசுனாலும் சரி நிதானமா பேசுங்க கஷ்ட நஷ்டங்கள் யார்கிட்டையும் பகிர்ந்து காதீங்க அவங்க விஷயத்துல நீங்களும் தலையிடாதீங்க உங்களோட விஷயத்துல மத்தவங்களும் தலையிடாம பாத்துக்கோங்க உறவுக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பிறந்தவங்க யாரா இருக்கட்டும் உங்களுடைய விஷயத்த பகிர்ந்து காத்தீங்க பொருளாதாரமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் எதுவா வேணா இருக்கட்டும் அவங்களுடைய தேவைகளை மட்டும் பார்த்து பண்ணிட்டு உங்களுடைய விஷயத்த மறைச்சி வைக்கிறது இந்த காலகட்டத்துல கடகத்திற்கு மிகப்பெரிய பலமா இருக்கும் சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது ராசிக்கான செப்டம்பர் மாதத்துடைய பொது பழங்கள் இல்லையா சோ இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் மனசுல தெளிவோடு செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதமா பிறந்திருக்கு நட்சத்திர நாதனோட குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நூத்துக்கு நூறு சதவீதம் நிறைவேறும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் அகலும் லாபம் அதிகரிக்கும் வேலை ஆட்களுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும் உங்களுடைய தைரியம் மேலோங்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் குழந்தைக்காக இயங்கிக் கொண்டிருக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய கவலைகள் நீங்குங்க குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகுந்த வரணமையும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய நெருக்கடிகள் நீங்கும் பணியாட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த உயர்வு இடமாற்றம் போன்றவை கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உண்டாகும் அடைக்கவே முடியல அப்படின்னு நினைச்ச கடன் கூட இந்த காலகட்டத்துல அடைக்க போறீங்க வீண் செலவுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நம்பிக்கை அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் உடல் நலனில ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகள் மீதும் கவனம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க விவசாயிகளுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் கூடும் உங்களுக்கு சந்திரஷம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி பதினொன்னு பனிரெண்டு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்க நவ கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வியாழக்கிழமைகள்ல வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததா பூசம் நட்சத்திரக்காரங்களே முயற்சிகள்ல வெற்றி அடைவது மட்டுமே லட்சியமாக கொண்ட உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய மாதமா பிறந்திருக்கு அதாவது நல்ல முறையில கேதுவால உங்களுடைய சுய திறன் வெளிப்படும் முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும் சமூகம் உங்களை உணருங்க குரு சுக்கரன் இதுவரைக்கும் உங்களுக்கு தந்துட்டு வந்த நெருக்கடிகள் இல்லாமல் போக்குவாங்க தொழில் உத்தியோகம் போன்றவற்றில இருந்து வந்த தடைகள் விலகி லாபம் உண்டாகும் குலதெய்வ அருளால செல்வாக்கு அந்தஸ்து காலகட்டம் நீங்க யார் அப்படிங்கறத இந்த காலகட்டத்தில் நிரூபிக்க போறீங்க குரு மங்கள யோகத்தால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வந்து சேரும் புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேகும் உத்தியோகஸ்தர்களுக்கு செல்வாக்கு உயரும் வேலை வாய்ப்பிற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும் பெண்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுங்க மாங்கல்ய ஸ்தான அதிபதி வக்ரம் அடைந்திருக்கிறதுனால கணவருக்கு இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும் பிள்ளைகளால பெருமை ஏற்படுங்க குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது புதிய நட்பும் திருமண வயதுல இருக்கவங்களுக்கு பொருத்தமான வர்ணம் அமையுங்க சொத்து சேர்க்கை உண்டாக்கூடிய காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லது உங்களை பொறுத்திருக்கும் சந்திராஷ்டம் சந்திராசம் செப்டம்பர் மாதம் பதினாறு இந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி எட்டாம் தேதி பதினொன்றாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வரரை சனிக்கிழமைகளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததா ஆயில நட்சத்திரம் மெல்ல மெல்ல வாழ்க்கையில வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்க போகுது மாதம் முழுவதுமே குரு சுக்கரனுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு கேது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்குவாரு நீண்ட நாட்களாக தடைபட்டு முயற்சிகள் எல்லாமே இப்ப கடகடன் நடக்குங்க வர வேண்டிய பணம் உங்களை தேடி வரும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும் சின்ன முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்குங்க பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு சிலருக்கு இடம் வாங்குறது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு உண்டு ஒரு வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும் சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் இறப்போகுது திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும் குழந்தைகள் குறித்த கவலைகள் கூடிய காலகட்டம் ஒரு சிலருக்கு குழந்தை பேரு உண்டாகும் வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல தகவல்கள் வந்து சேரும் கூட்டத்தொழில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஆதாயம் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் இழுபறியாக இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு நீங்க நினைச்ச விஷயம் கூட தீர்ந்து முடியும் முக்கியமா மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை செலுத்துவது நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்துல சந்திராஷம் அப்படிங்கிறது இல்லைங்க அதிர்ஷ்டமா நாட்கள் பாத்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஐந்தாம் தேதி பதினொன்று பதினான்கு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பாத்தோம்னாக்க சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகுங்க ஆக மொத்தத்துல செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது செம்மையா வாழக்கூடிய மாதமா கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு அதாவது கை நிறைய பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா தான் கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு ஒரு சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அது எந்தெந்த இடம் எப்படி எப்படி இருக்கணும்ன்றத நம்ம சொல்லியாச்சு கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்தா மட்டும் போதுங்க வேற எதுவுமே தேவையில்ல செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு நிறைய நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் நிறைய நம்பிக்கையும் கொடுக்கூடிய மாதமா பிறந்திருக்கு ஏன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது இந்த வருஷத்தோடைய அடுத்த மூன்று மாதத்திற்கு ஒரு வீடு கட்ட பேஸ் மட்டும் போட்ட மாதிரிதாங்க அதாவது அடித்தளமாக தான் இருக்க போகுது இனி வரக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு ரொம்பவே நல்ல விதத்துல இருக்க போகுதுங்கிறது தான் இந்த வீடியோ பதிவோடைய விளக்கம்ங்க நம்மளே வீடியோ பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சாங்க அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் என்றைக்கும் கடகராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்ணீர் மாறி கவலைகள் மாறி கண்ணியமா வாழ கடவுள் துணை வர போறாரு பார்த்து சூதானமா இருங்க நல்லதுங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ பதிவு அப்படிங்கிறது பொது பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாதத்தை போகிறது கொஞ்சம் மாறுபடும் எழுவத்தி சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் கட்டாயம் நடக்க போகுதுங்க இது மாற்றம் இல்லாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்படுச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க இன்னாலும் என்னாலும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்